வணக்கம், STAR EAGLE rabbit ஃபார்மில் இருந்து
நான் உங்கள் ஈகிள். குடிச்சிருக்கியா?
ஸ்மெல்லு வருது.
இல்லைண்ணா.
ஸ்மெல்லு வருது. நான் காலையிலேருந்து வீடியோ எடுக்கலாம் வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு இருந்தேன். வரணா வரணான்னு என்னை இங்கே வெயிலே உட்கார வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ மப்பளம் இருக்கிறான். எனக்கு ஹெவியாக ஸ்மெல் வருது. இவன் திருந்த மாட்டான், திருந்தவே மாட்டான்.
வாங்க, வண்டியில் ஒரு பாட்டில் இருக்குது. எங்கண்ணா போகிற?
என்ன சரக்குன்னு நீ முடிவு பண்ணிட்ட, சைடிஷ் என்னன்னு நான் முடிவு பண்ணுறேன். நம்ம நண்பா சிக்கன் கடை, இவர் நம்ம சப்ஸ்கிரைபர். சரி ஒரு 100 கிராம் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன். 100 கிராம் எதுக்கு, ஒரு முழு கோழியே எடுத்துக்குவாங்க அப்படி சொன்னார். எதுக்குங்க முழு கோழி அப்படின்னு கேட்டதுக்கு, எடுத்துப்பா சாமிங்க, நானும் வரேன், தந்தூரி செஞ்சு சாப்பிடுவோம் அப்படி சொன்னாரா. சரி ஓகே போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி நானும் எடுத்துகிட்டு போயிட்டேங்க. தந்தூரிக்கு நல்லா வரி வரியாக கீறி விட்டு, மசாலா உள்ளே இறங்குற மாதிரி எல்லா இடத்துலையும் சும்மா கீறி விட்டு பயங்கரமாக இருந்ததுங்க. இங்கேயே கழுவிட்டு வர சொல்லிட்டேங்க. அவரை கழுவிட்டு வந்து கவரில் போட்டு வாங்கிட்டு தோட்டத்துக்கு கிளம்பி போயிட்டே இருந்தேன். சின்னதாக சைடிஷ் வாங்குறதுக்குன்னு போனவன் முழு கோழியே வாங்கிட்டு வரோம் நம்ம எதிர்பார்க்கலைங்க.
எங்கண்ணா வாங்கிட்டு வந்த?
சாக்காயிட்டான் மொட்டையை.
சிக்கனா?
சைடிஷ் இருக்குதுங்க, மசாலா இருக்குதுங்க.
அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு சமைக்க ரெடி ஆகிட்டோம். ஒரு கூட தண்ணி, எண்ணெய், இலைய, விறகெல்லாம் ஆல்ரெடி ரெடி பண்ண சொல்லிட்டு தான் போனேன். கறி வாங்குறதுக்கு ரெடி பண்ணி வச்சிட்டான். பசங்க இளநீ பிடிங்கிட்டு வர்றாங்க. தோட்டத்துக்கே வராமல் டேரெக்டாக போய் இளநீ பிடுங்குறதுக்கு போய்க்கிறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் இளநீ பிடிங்கிட்டு வந்துக்கிறாங்க. இத்தனோண்டு இத்தனோண்டு. சரி அவங்க ஒரு சைடு வெட்டி திங்கட்டும், நம்ம ஒரு சைடு அப்படியே வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லி அடுத்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓப்பனிங் நான் தான்டா.
மசாலா தந்தூரிங்கிறனால மசாலாவை ரெடி பண்ணோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கறி மசாலா, அப்புறம் மிளகாத்தூள்,
எல்லாத்தையும் அவனே கொடுத்துட்டான்.
மஞ்சத்தூள், இப்போ சிக்கன் பொடி, கார்ன்ஃப்ளவர் மாவு, இப்போ கொஞ்சம் உப்பு, சால்ட் உப்பு,
ஓகேவா? ஏதாவது பண்ணி இதை கட் பண்ணு.
அப்புறம் ஒரு லெமன் முழுசாக புழிஞ்சு விட்டுக்கிட்டேங்க. எங்ககிட்ட தயிர் இல்லை, தயிர் வாங்குறதுக்கு மறந்துட்டோம். ஆனால் தயிர் இல்லாமையே நல்லா மசாலா நல்லா இருந்ததுங்க. தயிருக்கு பதிலாக கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்த ஆயிலையே கொஞ்சம் உள்ளே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி
போதும் போதும். தயிர் இருந்திருந்தா கரெக்டாக.
ரெடி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம்.
இல்லை இல்லை, இருக்கிறத வச்சு சாப்பிடுவோம் காட்டுக்குள்ள.
போதுமா?
கறிடு. பாய் இன்னொன்று இருக்கு.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
மசாலாவை நல்லா தேய்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அறுத்துட்ட இடத்துல எல்லாம் நல்லா உள்ளே வச்சு தேய்ச்சி ஓப்பன் ஆன இடத்துல எல்லாம் நல்லா மசாலாவை போட்டு சிக்கனை புரட்டி போட்டு பின்னாடி தேய்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம்.
சரி, அங்கேயே வைடா, அதை எடுத்து உள்ள வைடா.
நல்லா இருக்கிற மசாலா நிறைய மசாலா பண்ணியிருந்தாங்க. போட்டு தனியாக ஒரு லெக் பீஸ் ஒன்று வந்தது. இருக்குது பாருங்க, இன்னொரு லெக் பீஸ் ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாரு. ஆக்சுவலாக அது வாங்குறதுக்கு தான் போனேன். ஒரு 100 கிராம் அவர் முழு கோழி சேர்த்து கொடுத்துட்டுவார். சரி அப்படின்னு சொல்லி மசாலாவை தடவி எடுத்துகிட்டு போய் காயறக்கு செட்டு பக்கத்தில் ஒரு கூண்டு மேலே வச்சுட்டு வர சொல்லிட்டாங்க. அவனும் போய் வச்சிட்டான்.
ஆ இல்லை.
காய வச்சுட்டு நெக்ஸ்ட்டு அடுப்பு ரெடி பண்ணோம்ல, அதுக்கு ஏற்கனவே இருந்த கல், ஆலம்பிளாக் கல் 2-3 எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் என்னங்க, கல்லெல்லாம் வச்சு வழக்கம் போல் நம்ம ஸ்டைலில் நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் வச்சு ஒரு அடுப்பு ஒன்று ரெடி பண்ணாங்க.
تكنولوجيا تكنولوجيا تكنولوجيا.
அடுப்பு ரெடி பண்ணிட்டு நானும் ஒரு இளநீ குடிச்சிட்டு உள்ள இந்த தேங்காவெல்லாம் சாப்பிட்டு விறகு வெட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். வெயில் வேறு ஓவராக இருந்தது. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி விறகெல்லாம் வெட்டி அடுப்பு ரெடி பண்ணிட்டு
விறகுல இந்த மாதிரி சின்ன சின்ன
அப்புறம் பற்ற வச்சிட்டேங்க.
நம்ம யூஸ்
இந்த டைம் தான் ஒரே குச்சியில் அடுப்பு பற்றிக்குது. பற்ற வச்சுட்டு நல்லா அடுப்பு ரெடி பண்ணிட்டு அவனை சிக்கனை எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன். அவனை எடுத்துகிட்டு வந்தான். நல்லா மசாலா தடவி வச்சுட்டு இருக்கும்போதே நல்லா அற்புதமாக இருந்தது. சரி எடுத்து சுட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அடுப்பு மேலே வச்சிட்டேங்க ஸ்டாண்டில். அந்த லெக் பீஸ் இருந்தது. கீழே இருக்கிற மசாலாலாம் நல்லா தடவி எடுத்து உருட்டி எடுத்து அதையும் ஸ்டாண்டு மேலே வச்சிட்டேன்.
எப்படி
இது ஒரு புதுவிதமான அடுப்பு.
ஐடியா விவசாயம் நம்ம பண்ணிக்கலாம். இருக்கு கம்பி
நல்லா ஒவ்வொரு சைடு வந்து நல்லா இருந்ததுங்க இது. ஒரு அப்பப்போ ஆயிலெல்லாம் ஊற்றி உள்ள இல்லை வெளியில் சைடில் எல்லாம் கீழே இருக்கிற அந்த ஆயில் கீழே இருக்கிற நெருப்புக்கு பட்டு நெருப்பு ஏகம் எரியறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. சரி வேலை டக்குன்னு முடியுது அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் அதெல்லாம் அப்படியே விட்டுட்டு மறுபடி விறகு வெட்டுறதுக்கு போயிட்டேன். நம்ம ஆள் ஆயில் அப்பப்போ ஊற்றி அவர் திருப்பி போட்டிருந்தார். கறி வேறு வச்சு 5 நிமிஷத்துலேயே வந்துருச்சுங்க நல்லா. இருந்தாலும் எல்லா இடத்துலையும் வேகணும், உள்ளே அந்த ஓப்பனான இடத்துல எல்லாம் வேகலைன்னு சொல்லி கொஞ்ச நேரம் வச்சுருந்தோம்.
மசாலா கண்டுபிடிச்சு பண்ணலாம்.
பாய் அப்படி பண்ணீங்கன்னா எல்லாம் புடுங்கிட்டு போயிரு.
ஏய் எப்படிடா சாப்பிட்றது?
கம்முனு இரு.
ஏன்டா வீடியோல அப்புறம் என்னத்தர காட்டு சொறி சொறியா சொட்டனா ரோட்ல சுத்துற மாதிரி இருக்குது அங்கங்க. கண்ணாடியில ரெட் கலர்ல தெரியுது. சீரியஸா இந்த போட்டு பாருங்க.
ரெட்டிஸா தெரியுது.
அந்த சிவப்பு கலர்ல அழகா இருக்குன்னு நான் சொன்னேன். மஞ்சள் கலர் நல்லா மஞ்சள் கலர் மாதிரி இருக்குது.
இதில்
ரெட்டா தெரியும். அப்ப கூட்டு வா போ.
கல்லொன்று தூக்கியே தரணும். இதயம் தான் இருக்குங்களா?
ரெண்டா பிச்சலாமா? ஆ தொடையாது தனியா, அது நெஞ்சு தனியா.
இல்லை பண்ண வேலை அதனால் பண்ணி ஆட்டோ போகிறோம்.
உள்ளே எல்லாம் சரியாக வேகலைங்க. அதனால் கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி தனித்தனியாக வச்சிடலான்னு பிளான் பண்ணி கட் பண்ணிட்டேங்க. கட் பண்ணி வேக வச்சுட்டு, ஓ அந்த லெக் பீஸ் வந்துருச்சு.
எனக்கு லெக் பீஸு பிடிக்குது. கடையில் கூட இந்த மாதிரி இருக்காது.
பசங்க வேறு எல்லாம் எடுத்து சாப்பிட்றக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
திருட்டுத்தனம் திருட்டுத்தனம் கேள்விப்பட்டுக்கிறேன், அது இதுதான். கேமரா கையில் இருக்கும்போது திருட்டுத்தனம் பண்ணுறானுங்க. சாப்பிட்டு சூடு வேறு. எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. பொதுவாக எங்கேயாவது வரலாம். ஆஹா, பஞ்சு மாதிரி இவ்வாறு நம்பிக்கை நான் இந்த அளவுக்கு வந்துருக்கு. உண்மையாகவே செமையாக இருக்கு. உண்மையாகவே சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு. அருமையாக இருக்குது சத்தியமாக. சொன்ன ஓவராக தான் இருக்கு. செம்மையாக இருக்கு. நம்ம ஊருக்குள்ளேயே எனக்கு வந்து பெருசாக இருக்குது.
போடலாம். எல்லாமே எடுத்துலாங்களா?
ஆ.
ம். இஞ்சி மட்டும் கொஞ்சம் வேகும்.
நாங்கெல்லாம் கருணையோட பார்த்தா கற்பூரம் எரியும், கொடூரமா பார்த்தோம்னா குடிசை எரியும்டா. ஐயோ, எப்படி எரியுது?
உங்க பவர்ல தான் தெரியுது.
அடே பவர்ல எரியலடா, இப்ப போனானே ஜவலி, அவன் செஞ்ச டவர்ல எரியுதுடா. ஐயோ, தனியா விட்டு போகாதீங்கடா. நம்ம ஆத்தா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு இருக்கு, லெக் பீஸ் அளவுக்கு இல்லை.